அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலைன்னா கூட WhatsApp குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம் அவினாஷி பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புலிப்பர் பஸ் ஸ்டாப் அங்கே ரோட் ஃபேஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. போத்தம்பாளையம் ஏரியாவில் சேவூர் டு நம்பியூர் போகிற மெயின் ரோட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 1.5 லட்சம் ரூபாய். மொத்தமாக 50 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக கல் கம்பம் வந்து நெட்டு வச்சுருக்காங்க. அளவுக்கு நீட்டாக வந்து மெருவி விட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து இருக்குது. ரோட் பேஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 1.5 லட்சம். மொத்தமாக 50 சென்ட். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.